இன்றைய தலைப்புச் செய்திகள். வீடு புகுந்து தாக்குதல் நடாத்திய நபர் கனடாவிற்கு தப்பியோட்டம். தமிழகத்தின் ஆதரவின்றி மோடி வெற்றி பெற்றமை இலங்கைக்கு நன்மையே, கம்மன்பில. கொழும்பில் இருந்து சென்ற வாகனம் கோர விபத்து, யுவதி பரிதாபமாக பலி. காசா பகுதியில் 4 பணைய கைதிகளை மீட்ட இஸ்ரேல் இராணுவம். விஜயதாசவுக்கு பொறி வைக்க தயாராகும் மொட்டுக்கட்சி. முல்லைத்தீவு பகுதியிலுள்ள வீடொன்றிற்குள் நுழைந்த குழு இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு கனடா நாட்டிற்கு தப்பித்து சென்றுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த சம்பவம் வற்றாப்பளை பகுதியில் நேற்று அதிகாலை 1 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் வற்றாப்பளை பகுதியில் தமது வீட்டின் முன்பாக தாயுடன் நின்றிருந்த குழந்தை மீது மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் மோதியதில் குழந்தை காயமடைந்த விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து விபத்திற்குள்ளான குறித்த குழந்தை வீட்டாருக்கும் விபத்தினை ஏற்படுத்தியதாக கூறப்படும் கனடா நாட்டில் இருந்து வருகை தந்திருந்த நபருக்கும் இடையில் முரண்பாடு இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்து சம்பவத்தின் எதிரொலியாக வெளிநாட்டில் இருந்து வந்த நபர் குழு ஒன்றுடன் கூட்டாக சென்று வீட்டிலுள்ள இளைஞனை தாக்கிவிட்டு தப்பித்து சென்றுள்ளனர். அதனை அடுத்து அவர்கள் வருகை தந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை வைத்து முள்ளியவளை காவல்துறையினர் சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்று தாக்குதல் சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஆனால் குறித்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இது குறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், வெளிநாட்டில் இருந்து வருகை தந்த நபர் ஒரு குழுவினை வைத்து தாக்குதல் நடத்திவிட்டு குறித்த நபர் கனடா நாட்டிற்கு தப்பித்து சென்றதாகவும் இது ஒரு கொலை முயற்சி எனவும் இத்தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பக்கசார்பற்ற விசாரணை நடாத்தி தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் வற்றாப்பளை பகுதியில் வசிக்கும் 27 வயதுடைய இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். அத்தோடு குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் உள்ள காவல்துறையிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வெற்றி இலங்கைக்கு சாதகமாக அமையும் என்று பிவிதுருஹெல உறுமயவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 300 முதல் 350 ஆசனங்களை கைப்பற்றக்கூடும் என எதிர்பார்த்தேன். எப்படியிருந்தாலும் பிரதமர் மோடியின் வெற்றி இலங்கைக்கு நன்மை பயக்கும். ஏனெனில் இந்தியாவில் நிலையானதொரு ஆட்சி இருக்கும் போது இலங்கை தொடர்பான கொள்கையினை மத்திய அரசே தீர்மானிக்கும். சிலவேளை மத்திய அரசு பலவீனமாகி ஆட்சி அமைக்க தமிழ்நாட்டின் உதவி தேவைப்படும் பட்சத்தில் இலங்கை தொடர்பான கொள்கையை தமிழகமே தீர்மானிக்கும். அப்போதுதான் இரு நாட்டிற்கும் இடையிலான உறவில் தாக்கம் ஏற்படும். எனினும் தமிழகத்தின் ஆதரவின்றி மோடி வெற்றி பெற்றிருப்பது இலங்கைக்கு நல்லதே என குறிப்பிட்டார். கேகாலை மங்களகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 26 வயதுடைய யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பில் இருந்து கண்டி செல்லும் பிரதான வீதியில் கேகாலை மங்களகம பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியொன்று எதிர்த்திசையில் இருந்து வந்த லாரியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் மூவர் பயணித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த யுவதி படுகாயமடைந்த நிலையில் கேகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்தின் பின்னர் லாரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த யுவதி ரம்புக்கனை பகுதியை சேர்ந்த 26 வயதுடைய யுவதி என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ரம்புக்கனை உடகல்தெனிய பிரதேசத்தை சேர்ந்த விபத்தில் உயிரிழந்த யுவதியின் நாயும் உயிரிழந்துள்ளது. அவர் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் மாணவி என்றும் இன்னும் சில நாட்களில் தனது பட்டப்படிப்பை முடிக்க தயாராகி இருந்தார் என கூறப்படுகின்றது. காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பினால் பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த 4 பேரை இஸ்ரேல் ராணுவம் மீட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய காசா பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட இராணுவ நடவடிக்கையின் போது குறித்த பணைய கைதிகளை மீட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இவ்வாறு மீட்கப்பட்ட நால்வரும் 21, 25, 27 மற்றும் 40 வயதுடையவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இஸ்ரேல் ராணுவம் கருத்து தெரிவிக்கையில், ஹமாஸ் போராளிகள் அவர்களை 2 கட்டடங்களில் பிடித்து வைத்திருந்தனர். இஸ்ரேல் படைகள் அவர்களை சுற்றி வளைத்து நால்வரையும் மீட்டுள்ளனர் என கூறியுள்ளனர். எனினும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேல் படைகள் மேற்கொண்ட இந்த நடவடிக்கையில் பாலஸ்தீன குழந்தைகள், பெண்கள் உட்பட 55 பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்துள்ள நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தீர்மானித்துள்ளது. மொட்டு கட்சியின் அரசியல் குழு நேற்று கூடிய போது கட்சியின் ஒழுக்காற்று விசாரணை குழு முன்வைத்த யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: அரசியல் குழு கூட்டத்தில் தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவுக்கு தேசிய ஏற்பாட்டாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் போட்டியிட்டு தற்போது மற்றுமொரு கட்சியில் இணைந்துள்ள விஜயதாச ராஜபக்சவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு ஒழுக்காற்று விசாரணை குழு அனுமதி கோரியிருந்தது. அதற்குரிய அனுமதியும் வழங்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.